உறவுகளுக்கு வணக்கம். 4 ஜோன்ஸ் ஆஃப் ஹாப்பினஸ் பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? ஸோ அதில் நீங்க எல்லாரும் ஃபிளரிஷிங் ஜோனுக்கு தயாராகிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த 4 ஜோன் எக்ஸசைஸை நீங்க செஞ்சு பார்த்து அதுல இப்ப எந்த ஜோன்ல இருக்கீங்கன்னு முதல்ல கண்டுபிடிச்சுக்கணும். அதுக்கு அடுத்து நாம எந்த ஜோனுக்கு போகணுங்கிறதுலையும் கவனமா இருக்கணும். ஏன் இதெல்லாம் செய்யணும்? எதற்காக நாம இதுல இவ்வளவு கவனம் செலுத்துறோம்? வாழ்க்கை மகிழ்ச்சியா வாழ்றதுக்குன்னு சொல்லியாச்சு, மகிழ்ச்சியா இருந்துட்டு போக வேண்டியதானே. அப்புறம் என்ன பேஷன் பர்பஸ், அப்புறம் அதுல கொஞ்சம் ப்ரெஷரும் வேணும். ஏன் சார் அப்படின்னா நம்ம சாதாரணமா இருக்க முடியாதுங்க. கடவுள் தன் சாயலில் மனிதனை படைத்தார் அப்படின்னு பைபிள் சொல்லுங்க. அதாவது கடவுளே ஆசைப்பட்டாராம், தன்னை மாதிரி ஒரு ஆள் வேணும்டான்னு சொல்லிதான் மனுஷனை படைச்சாராம். அதனால நாம மற்ற விலங்குகளை போல உயிரினங்களை போலலாம் இருந்துட முடியாது. ஜஸ்ட் லைக் that ஏதோ ஒண்ணு அப்படிலாம் இருக்க முடியாதுங்க. நீங்க சின்னதா ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. உயிரற்ற பொருட்கள் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? அந்த பொருட்களை நீங்க ஒரு இடத்துல வச்சீங்கன்னா அப்படியே இருக்கும். ஆனா நாம என்னங்க, நம்ம நினைச்சபடி மூவ் ஆகும், இயங்குவோம். பொருட்களும் நவரும், ஆனா யாராவது ஒருத்தர் நகர்த்தணும். மனுஷன் அப்படி இல்லை, நாமளா நவருவோம், முன்னேறுவோம், இயங்குவோம். இப்படி பிரிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். என்னங்க அப்படின்னா, யார் ஒருவர் சுயமாக இயங்கவில்லையோ, யார் ஒருவர் சுயமாக முன்னேறவில்லையோ அவங்க வெறும் பொருள் மாதிரி தாங்க. சில பேர் வாழ்க்கையில அவங்களும் இருப்பாங்களா இல்லையா? அப்ப பொருட்கள் இருக்கும், உயிர்கள் இயங்கும். அதானே உயிர்களுக்கான வித்தியாசம். அப்ப உயிர்களுக்கும் மனுஷங்களுக்கும், ஒரு விலங்கு பறவைக்கும் மனுஷனுக்கும் என்னங்க வித்தியாசம்னா, விலங்கு பறவைகள்லாம் இயங்கும், ஆனா எதை நோக்கி இயங்குதுன்னு அதுக்கு தெரியாது. மனுஷன் அப்படி இல்லைங்க, தான் எதை நோக்கி இயங்கணும்னு தெரியும். அதனாலதான் மனிதன் இயங்குபவன் அல்ல, முன்னேறுபவன் சொல்றோம். அப்ப முன்னேறுறது அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம். இது பெரிய விஷயம் மாதிரி எல்லாம் யோசிக்க வேண்டாங்க. நீங்க சிம்பிளா இப்படி யோசிச்சு பாருங்களேன். ஃப்ரெண்ட்ஸ் படம் பார்த்திருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ்னா நண்பன்னு தமிழ்ல மொழிபெயர்க்க கூடாது. நண்பன் ஒரு படம் வந்திருக்கு. நான் சொல்றது இன்னும் கொஞ்சம் பழைய படம், ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் சூர்யா தான் நடிச்ச படம், சரிங்களா? அந்த படத்துல நம்ம வடிவேலு ஒரு பெயிண்டிங் கான்ட்ராக்டரா இருப்பாரு. அவருக்கு 2 அப்ரசன்ட்களை கூட்டிட்டு வருவாரு இன்னொரு முக்கியமான நடிகர். ஏன்னா நமக்கு அந்த விஜய் சூர்யா அப்ரசன்ட் எல்லாம் ஞாபகம் இருக்கும். ஆனா அந்த படத்தை பார்த்தாலும் அதுல முக்கியமான கேரக்டர் அந்த நபர் யாருங்க? இவங்க 2 பேருடைய ஃப்ரெண்டு கிச்சனமூர்த்தி. யாருங்க அது? ரமேஷ் கண்ணா. அவர் என்ன பண்ணுவாரு, இவங்களை கூட்டு வருவாரா இல்லைங்களா? இவங்க எல்லாருமா சேர்ந்து ஒரு பேலஸுக்கு பெயிண்ட் அடிக்க போவாங்க.
போன உடனே நம்ம ரமேஷ் கண்ணாவை கூப்பிட்டு வடிவேலு சொல்லுவாரு, டேய் இங்க வா, நீ என்ன பண்ற, மேல இருக்கிற தேவையில்லாத ஆணி எல்லாம் புடுங்கும்பாரு. உடனே ரமேஷ் கண்ணா கேட்பாரு, எது தேவையுள்ள ஆணி, எது தேவையில்லாத ஆணி? வடிவேலு சொல்லுவாரு, நீ புடுங்குறது எல்லாமே தேவையில்லாத ஆணிதான் அப்படின்னு. ஆல்மோஸ்ட் இந்த வடிவேலு டைலாக் எல்லாம் இன்னைக்கு நமக்கு பழக்கத்துல ஆயிப்போச்சு. ஏன்னா நம்ம எல்லாரும் அதை பண்ணிட்டு இருக்கிறோம். யாராவது ஒருத்தர் சொல்லும் போது இப்ப கடுப்புல யூஸ் பண்றோமோ இல்லையா, ஆணியை புடுங்க வேணாம், நீ புடுங்குறது எல்லாமே தேவையில்லாத ஆணிதான். இதெல்லாம் நமக்கு வந்து டைலாக்ஸ் ரெகுலர் ஆயிடுச்சு. உங்களை காட்சியை ஞாபகப்படுத்துறேன், அவ்வளவுதான். அப்ப தேவையில்லாத ஆணி நீ புடுங்குறது எல்லாமே தேவையில்லாததான் அப்படின்ன உடனே ரமேஷ் கண்ணா மேலே ஏறி புடுங்க போவாரு. கீழே இருக்கிறவங்க நீங்க எங்களா போறீங்க அப்படின்னா பின்னாடி ரெண்டு பேர் போவாங்க. ஆணி புடுங்க, ஆணியா புடுங்க வேணாம், வாங்கலாம் பாரு. உடனே மேலே இந்த ரமேஷ் கண்ணா திரும்ப கீழே இறங்கி வந்துருவாரு. இந்த காட்சியை நமக்கு பார்க்கும் பொழுது இல்லைங்க, நினைச்சா கூட சிரிப்பு வரும். ஆனா ஒரு விஷயத்தை கவனிக்கலைங்க, இந்த நகைச்சுவை காட்சியில வாழ்க்கைக்கான மிகப்பெரிய பாடம் ஒளிந்திருக்கிறது நண்பர்களே. ஆணி புடுங்கிறதுல எல்லாம் என்ன சார் பாடம், உங்க இம்சைக்கு ஒரு அளவே கிடையாதா அப்படின்னா, உத்தமபாளையத்தினுடைய பேராசிரியர் அப்துல் சமது ஐயா ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அவர் சொன்ன ஒரு வரியை நான் இந்த காட்சியோட பொருத்தி பார்க்கிறேங்க. அவர் என்ன சொல்லுவாரு நீங்க யோசிச்சு பாருங்க. இப்ப செவுத்துல ஒரு ஆணி அடிக்கிறீங்க, அந்த அடிச்ச ஆணியை புடுங்கிருங்க. புடுங்கின இடத்துல என்னங்க இருக்கும்? ஓட்டை இருக்கும். இந்த ஓட்டைய சிமெண்டோ அல்லது சுண்ணாம்போ வச்சு அடைச்சா கூட மத்த பிளெயின் செவருக்கும் அந்த இடத்திற்கும் கொஞ்சம் வித்தியாசம் தெரியும். யோசிச்சு பாருங்க. அப்ப என்ன சொல்லி தருது ஆணி? உயிரே இல்லாத அறிவே இல்லாத ஆணி கூட தான் இருந்த இடத்தில் ஒரு அடையாளத்தை விட்டு விட்டு போகிறதே. இந்த உலகில் 60-70 ஆண்டுகள் உயிரோடும் அறிவோடும் இருக்கும் நாம் என்ன அடையாளத்தை விட்டு விட்டு செல்ல போகிறோம்? யோசிச்சு பாருங்க. உடனே அடையாளத்தை விடணும் அப்படின்னு சொன்னா ஸ்கூல் காலேஜ் லெவல்ல பசங்க இருந்தா சொல்லுவாங்க, சார் நாங்க தான் எல்லா இடத்துலயும் அடையாளத்தை ஏற்படுத்துறோமே சார். அப்படி என்னடா பண்ற? பஸ்ல கிறுக்குறோம், செவுத்துல கிறுக்குறோம், டாய்லெட்ல கிறுக்குறோம். தம்பி அப்படி எல்லாம் செஞ்சா கிறுக்குன்னு சொல்லுவாங்க அப்படின்னு நான் கிண்டல் பண்ணுவேன். ஆமாங்க, வண்டி ஓட்டுனா ஓட்டுநர், கிறுக்குறவன் கிறுக்குதானே. அப்படி இல்லைங்க, இதுவா அடையாளம். கொஞ்சம் கல்யாணம் ஆகி பிள்ளை எல்லாம் பெற்றவங்களா இருந்தா, சார் நாங்கெல்லாம் வாழ்க்கையில் அடையாளத்தை ஏற்படுத்தணும் சார். என்ன சார் பேர் சொல்ல ஒரு பிள்ளை, புள்ள பிறத்திருக்கோமா பெற்றிருக்கோமா இல்லைங்களா, அதானே அடையாளம். பாஸ் என்னமோ யாரும் செய்யாத சாதனையை நீங்க செஞ்ச மாதிரி சொல்றீங்க. ஏன்டா இந்தியால இருக்கிறதுலயே அதிகமா நடக்கிற ப்ரொடக்ஷன் அதானே நடக்குது. 2030 இந்தியா சீனாவை முந்தி விடும். ஆல்ரெடி முந்திருச்சு. எதுலடா முந்திருச்சுன்னா ஒரே விஷயம் தான், எதுல?
மக்கள் தொகை ப்ரொடக்ஷன் பயங்கரமா நடக்குது இந்தியால. இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ் அப்படின்னா, நாம அப்படி இல்லைங்க. மனுஷனா பிறந்தா ஏதாவது சாதிக்கணும்னு புரிஞ்சுக்கணும். அடையாளத்தை ஏற்படுத்துறதுன்னு சொன்னா இப்படி ஏதோ ஒரு விஷயத்த நானும் செஞ்சேன்னு போறது இல்லைங்க. வரலாற்றுல நம்முடைய பெயரை பொறிப்பது, நாம் ஏதோ ஒன்றை சாதிப்பது. இதுக்கு நான் கிண்டலா ஞாபகப்படுத்துற மாதிரி சொல்லுவேங்க. எங்க ஊர்ல பேசும் பொழுது, என்னுடைய சொந்த ஊர் புதுக்கோட்டை. புதுக்கோட்டைக்குள்ள ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் என்ன தெரிஞ்சிருக்கும். அவங்க தலையெழுத்து எங்கேயாவது ஒரு மீட்டிங்ல என்னை பார்த்தே ஆகணும்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நான் என்ன பண்ணுவேன், அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். நான் என்ன சொல்லுவேன்னா, நிறைய பேருக்கு புதுக்கோட்டையில இருந்து பக்கத்து ஊருக்கு போனேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு திருச்சியோ தஞ்சாவூரோ போனேன்னா அங்க எல்லாருக்கும் என்ன தெரிஞ்சிருக்கும்னு சொல்ல முடியாது. அப்ப அங்க பேசும்பொழுது நான் சொல்லுவேன், உங்கள எத்தனை பேருக்கு என்ன தெரியும்னு கேட்பேன். ரொம்ப கம்மியான பேருக்கு தான் தெரிஞ்சிருக்கும், பாதி பேருக்கு தெரிஞ்சிருக்காது, போய் கை தூக்க மாட்டாங்க. உடனே நான் அடுத்து கேட்பேன், அப்துல் கலாம எத்தனை பேருக்கு தெரியும்? எல்லாரும் கை தூக்குவாங்க. நான் கேட்பேன், என்னையா அநியாயமா இருக்கு, பக்கத்து ஊர்ல இருந்து வந்திருக்கேன், என்ன தெரியல. அவர் இங்கேருந்து 300 கிலோமீட்டர் தள்ளி, 200 கிலோமீட்டர் தள்ளி ராமேஸ்வரத்துல பிறந்தவர், அவரை தெரியுது, என்ன தெரியல, ஏன் அப்படின்னு கேட்டுட்டு நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். என்னங்க அப்படின்னா, ஏண்டா அப்துல் கலாம் தெரியுது, முருகபாரதியை தெரியலன்னா, அப்துல் கலாம் ஏதோ சாதிச்சாரு, முருகபாரதி ஒண்ணு கிழிக்கல அப்படின்னு சொல்லுவேன். ஒரு மேடையில ஒரு சிறப்பு விருந்தினரா, ஒரு பேச்சாளரா, ஒரு பயிற்சியாளரா, ஒரு முக்கியமான நபரா, ஒரு அறிவாளியா, இப்படி ஏதோ ஒரு தரப்புல என்னை உயர்த்தி நிறுத்துகின்ற இடத்தில் சத்தமா பப்ளிக்கா மைக்ல ஓப்பனா நான் என்னங்க சொல்றேன், அப்துல் கலாம் சாதித்திருக்கிறார், முருகபாரதி ஒண்ணு கிழிக்கலன்னு சொல்றேன். சாதிக்கலன்னு சொன்னா டீசெண்டா இருக்கும், கிழிக்கலன்னு சொல்லும் பொழுது கொஞ்சம் ஈகோ இடிக்குமா இல்லைங்களா? இப்ப யோசிச்சு பாருங்க, கோவிச்சுக்காம முருகபாரதிக்கு என்னமோ அதே தானே உங்களுக்கும். என்ன சார் அப்படின்னா நீங்க ஒண்ணுமே செய்யலன்னு அர்த்தம் இல்லைங்க, ஆனால் அந்த உயரத்திற்கு செய்திருக்கிறோமான்னு யோசிங்க. செய்யவே முடியாதுன்னு அர்த்தம் இல்ல, முடியும், நாளைக்கு செய்யலாம், அடுத்த வருஷம் செய்யலாம், 10 வருஷத்துல செஞ்சிடலாம். ஆனா என்ன கவனிக்கணும், இப்ப செய்யல அப்படின்னு ஒத்துக்கிட்டாதாங்க அடுத்த லெவலுக்கு நாம போக முடியும். நண்பர்களே, இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு நாள் நம்முடைய கேலண்டருக்கெல்லாம் உயிர் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. நம்மளை திருப்பி கேட்குமா இல்லைங்களா? டெய்லி என்ன கிழிக்கிறியே, நீ என்னடா கிழிச்ச அப்படின்னு கேட்டுச்சுன்னா நமக்கு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஆனா நாம வாழ்க்கையில சாதிக்கணும்னு முடிவெடுத்து நவந்துட்டா கண்டிப்பா சாதிக்க முடியும் நண்பர்களே. நாம செய்கிற எந்த விஷயத்தையும் நாம சாதாரணமா செய்யக்கூடாதுங்க, அதுல ஏதாவது சாதிக்கணும்னு செய்யணும்.
அப்படி என்ன சார் சாதிக்கிறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வருது இல்லையா? அதுக்கு என்னுடைய வாழ்க்கையே உதாரணமாக்கி நான் எளிமையா சொல்றேங்க. ஏன்னா இந்த உலகத்துல எல்லாரும் ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. படிக்கிற பிள்ளைங்க பார்த்தா கூட படிக்கிறதுங்கிறது ஒரு வேலை தானே. ஆனா நான் என்ன சொல்றேன், அதை சாதாரணமா படிக்காதீங்க. நீங்க அதுல ஏதோ ஒண்ணு அச்சீவ் பண்ணணும். சாதாரணமா ஒரு நிறுவனத்துல வேலை பார்க்காதீங்க. அந்த நிறுவனத்துல இவர் இப்படி வேலை பார்த்தாருன்னு உங்களை உதாரணம் காட்டுகிற மாதிரி வேலை பார்க்கணும். அதுதாங்க சாதிக்கிறது. சாதிக்கிறதுனா உங்க எல்லாரும் எவரெஸ்ட் சிகரம் ஏறணும், எல்லாரும் விண்வெளிக்கு பயணம் போகணும்னு அர்த்தம் இல்லை. குழப்பிக்காதீங்க. அதுக்காக தான் நான் என்னுடைய வாழ்க்கையிலேயே உதாரணம் சொல்றேன். இதை தைரியமா நான் ஆளு பேரு வருஷத்தோட சொல்றேன். ஏன்னா நீங்க எங்க வேணாலும் செக் பண்ணிக்க முடியும். 2002ல புதுக்கோட்டையில பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு, மாசு கட்டுப்பாட்டு வாரியம்ங்கிற அரசு துறையில என்னை வந்து ஒரு கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் வேலைக்காக கூப்பிட்டாங்க. வேலைக்கு நான் போய் சேரல. ஏன் கூப்பிட்டாங்கன்னு கேக்குறீங்களா? கவர்மெண்ட் கம்ப்யூட்டர் கொடுத்துருச்சு, ஆனா அங்க இருக்கிறவங்களுக்கு கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ண தெரியாது, அதுக்குன்னு தனியா ஆப்ரேட்டர் கொடுக்கல. அதனால அந்த நிறுவனத்தினுடைய தலைவர், அதாவது அவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா கவர்மெண்ட்ல கெசட்டட் ஆபீசர், கேடர்ல பெரிய பொசிஷன்ல இருக்கிறவங்க, டாக்டர் ராஜசேகர் அப்படின்னு பேருங்க. தமிழ்நாட்டிலேயே என்விரான்மெண்டல் இன்ஜினியரிங்ல முத முதல்ல PhD பண்ணவர் அவர் தான். பார்ன் வித் சில்வர் ஸ்பூன், பிறக்கும் பொழுதே நல்ல வசதியாக பிறந்த மனிதர். அப்ப படிப்பு, பதவி, பணம் எல்லாத்துலயும் என்னை விட பல மடங்கு உயர்ந்திருந்தவர். நான் அப்பதான் காலேஜ் முடிச்சு ஒரு வருஷம் தான் ஆகுது, 2002னா. அந்த நேரத்துல யாரோ சொல்லி எனக்கு வீட்டுக்கு லேண்ட்லைனுக்கு போன் அடிச்சு, இந்த மாதிரி ஆபீஸ் கம்ப்யூட்டர் வந்திருக்கு, கொஞ்சம் வந்து ஒர்க் பண்ணி தர முடியுமா பாரதின்னு. நான் உடல்நலம் சரியில்லாம ரெஸ்ட்ல இருந்தேன். இப்ப வீட்டுல எனக்கு ஒரு முதுகு வலி இருக்கு, ஒரு 25 வருஷமா பத்திரமா வச்சிருக்கேன். அப்பவே இருந்தது. அந்த வழியினால வீட்டுல இருந்தேன். சரி, ஒரு இவ்வளவு பெரிய மனிதர் கூப்பிடுறாரு, மறுக்க கூடாதுன்னு இந்த வேலைக்கு போயிட்டேன். வேலை ரொம்ப கஷ்டமான வேலையெல்லாம் இல்லைங்க. அவர் சொல்றதை டைப் பண்ணி அந்த லெட்டர்ஸை பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்கணும், அவ்வளவுதான். இதுல நான் வந்து ஏதாவது ஸ்பெஷலா எல்லாம் பண்ண முடியாது. நான் பாட்டுக்கு என்ன பண்ண முடியாது, எனக்கு கவிதை எழுத தெரியும்னு எழுதி எல்லாம் கொடுக்க கூடாது. கண்மணி அன்போடு அப்படிலாம் எழுதுனேன்னு வச்சுக்கோங்க, எனக்கு பிரச்சனை இல்லை, அவர் வேலை போயிடும். ஏன்னா அவர் எழுதுற லெட்டர் எல்லாம் எங்க போகுங்க? செக்ரட்டரியேட்டுக்கு போகும், தமிழ்நாட்டு அரசினுடைய தலைமைச் செயலகத்துக்கு போகும். அப்ப அங்க போகக்கூடிய இடத்துல நாம செய்யும் பொழுது நான் ரொம்ப கவனமா இருக்கணும். ஆனா நானா எதுவும் ஸ்பெஷலா செய்ய வேண்டியது இல்லை. வேலை வந்து வெறும் பிராக்டிஸ். ஏன் சொல்றத டைப் பண்ணணும், பிரிண்ட் அவுட் எடுக்கணும், அவ்வளவுதான் வேலை. 2 மாசம் கூட வேலை பார்க்கலங்க. திரும்ப எனக்கு முதுகு வலி அதிகமாயிடுச்சு. அவ்வளவுதான், பழையபடி நான் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டேன், வேலையை விட்டுட்டேன். ஒரு 6 மாசம் கழிச்சு கோயம்புத்தூர்ல ஒரு இடத்துல அவரை சந்திக்கிறேன்.
சார் நல்லா இருக்கீங்களா அப்படின்லாம் கேட்ட உடனே அந்த பாரதி நல்லா இருக்கீங்களா அப்படின்னாரு. நமக்கு ஒரு ஆர்வம் இருக்குமா இல்லையா? சார் வேலை நல்லபடியா போயிட்டு இருக்கீங்களா, இப்ப யார் சார் கம்ப்யூட்டர் இதெல்லாம் ஒர்க் பண்றாங்க ஆளு அப்படின்னு. எங்க பாரதி ஒருத்தரும் கிடைக்கல, நானே தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சார் சொன்னாங்க. எனக்கு ஷாக். ஏன்னா அது ஒரு சாதாரண வேலை, கைப்பிடிச்சு பிரிண்டர் எடுக்கிறது தானே, பெரிய திறமையெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அதுக்கு ஆள் கிடைக்கல அப்படின்னு நான் கேட்டேன். அவர் ஒரு பதில் சொன்னாருங்க, என் வாழ்க்கையில கிடைத்த மகத்தான பரிசுகளில் அதுவும் ஒன்று நண்பர்களே. அவர் சொன்னாரு, கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் வேலைக்கு நிறைய பேர் கிடைச்சாங்க, ஆனா முருகபாரதி மாதிரி ஒரு ஆள் கிடைக்கலன்னு சொன்னாங்க. ஒரு 2 மாசத்துல அப்படி என்னங்க பெருசா முருகபாரதி கிழிச்சிருக்க முடியும், பேர் வாங்கியிருக்க முடியும்னா, அந்த வேலையை கூட நான் சாதாரணமா செய்யலைங்க. எங்களுடைய அலுவலகத்துல ஆபீஸ் காப்பி அப்படின்னு ஒண்ணு கிடையவே கிடையாதுங்க. அதாவது என்னன்னா, தவறா டைப் பண்ணிட்டு அதை சேஃப்டிக்கு ஒரு ஆபீஸ் காப்பின்னு எடுத்து வச்சு திருத்தி திரும்ப எனக்கு கொடுக்க மாட்டாங்கங்க. அந்த டைப் அடிக்கிறதுல கூட ஒரு மிஸ்டேக் கூட இல்லாம நான் அடிச்சு கொடுப்பேங்கிற நம்பிக்கைய என்னுடைய அதிகாரிட்ட ஏற்படுத்தியிருந்தேன். நான் டைப் அடிச்சு கொடுத்தேன்னா அவர் அப்படியே பார்க்காம பச்சை இங்கில கையெழுத்து போடுகிற அளவுக்கு என் மீது நம்பிக்கை இருந்தது. இதுதாங்க ஒரு மனுஷன் சாதாரண வேலையை கூட சிறப்பா செய்ய முடியுங்கிறது. நீங்களும் நீங்க எந்த வேலையை செஞ்சாலும் அதை கடனுக்கு கடமைக்கு செய்யாம அதுல நான் இப்படி செஞ்சேன்னு ஒரு அடையாளத்தை, ஒரு சாதனையை பதிக்க வேண்டும், ஒரு முத்திரையை பொறிக்கணும்னு நினைச்சுக்கிட்டு செய்யுங்க. அப்ப நம்ம லைஃப் வேற லெவல்ல இருக்கும். நன்றி.